ஈவினிங் ஒரு 6:30 மணி போல் சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லேகனுக்கு ஃபஸ்ட் டேவே ஹோம்ஒர்க் கொடுத்துட்டாங்க. கர்சிவ் ரைட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தீபிதா சொல்லி கொடுத்துட்டு இருந்தா. இட்லி மாவை அரைச்சி வச்சுருந்தேன். குருமா வச்சு ரொம்ப நாள் ஆனமாக இருந்ததுன்னு வெங்காயம் தக்காளி குருமாக்கு தான் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இதுக்கு ஒரு அரை மூடி தேங்காயை என்னோட மிக்சியில் பார்த்தீங்கன்னா கோர்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, துருவுன மாதிரியே கிடைக்கும். ஸோ அது போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு 3 தக்காளி, 2 பட்டை, கிராம்பு, ஒரு ஏலக்காய், 1 ஸ்பூன் சோம்பு, கசகசா, தேவையான அளவுக்கு வரமிளகாத்தூள், 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு நல்லா இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ தாளிச்சு விட குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு பிரியாணியில் கொஞ்சம் சோம்பு போட்டு பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு வதங்கினதும் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம அரைச்சி வச்சுக்க பேஸ்ட், தேவையான அளவுக்கு உப்பு, தண்ணி போட்டு 3 விசில் விட்டு இறக்குனீங்கன்னா குருமா நல்லா கம கமன்னு சூப்பராக இருக்கும். சைட் பை சைட் பார்த்தீங்கன்னா இட்லியுமே வந்து ரெடி பண்ணிட்டேன். நம்ம எதுக்காக குக்கரில் விசில் விடுறோம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பச்சையாக வந்து அரைச்சி சேர்க்குறோம். விசில் விடும்போது சீக்கிரம் வேலையும் முடியும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருந்தது.